இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம பர்வலோட உருளைக்கிழங்கு கிரேவியும் வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ, ନମସ୍କାର। ଆମେ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ବିନା ପିଆଜ ଗାର୍ଲିକରେ ପୋଟଳ ତରକାରୀ ଆଉ ଭେଜିଟେବୁଲ ବିରିୟାନୀ ନା ସେଇଟା ଟ୍ରାଏ କରୁଛି। ଦେଖିବ, ଭଲ ଲାଗିବ ତ ସେ ଆଉଥରେ ଆଉଥରେ ଟ୍ରାଏ କରିବ। ଆପଣମାନେ ବି ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। இது வந்து பொட்டோலோ அப்படின்னு சொல்லுவாங்க, பர்வல். அதை நான் ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட உருளைக்கிழங்கும். இது வந்து நம்ம கோவக்காய் மாதிரியே பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணோம். அந்த பர்வலோடது வந்து பொட்டலோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணோம். நான் இன்னைக்கு வந்து வெங்காயம் பூண்டு எதுவும் சேர்க்காம தான் பண்ண போகிறேன். நீங்களும் என்னைக்காவது ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு இல்லாமல் சேர்த்து பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ଆଜି ମୁଁ ବିନା ପିଆଜ ଗାର୍ଲିକରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆମ tamil nadu ରେ ସେମିତି ବିନା ପିଆଜ ଗାର୍ଲିକରେ କରିବ ନାହିଁ, କେବେ କେବେ କରିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ପର୍ବଲ ବି ବେଶୀ ଲୋକ କରିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତାମିଲର ଫୁଲ୍ ଡିଟେଲ କହୁଛି। இது வந்து பர்வல் வந்து பொட்டலோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோவக்காய் மாதிரியே இருக்கும். சென்னையிலயும் இப்போ கிடைக்குது, முன்னாடி வந்து இருக்காது. ஒரிசால பீகார் சைட்ல எல்லாம் இது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இது ஒரிசால வந்து மேரேஜ் ஏதாவது இல்லை ஃபங்க்ஷன் ஏதாவது இருந்தால் நான்வெஜ் சாப்பிடாத அன்னைக்கு கெஸ்ட் யாருன்னா வராங்கன்னா இது வந்து சிக்கன் மாதிரியே தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் அந்த வெஜிடபிள். அதனால மேக்சிமம் மேரேஜ்ல எல்லாம் இந்த பருவல் வந்து பண்ணுவாங்க. இது கூட உருளைக்கிழங்கு காம்பினேஷன் போட்டு பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து இதுக்கு மசாலா வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம், அப்புறம் பம்கின் சீட்ஸ் இருக்குல்ல அது, அப்புறம் ஜீரகம் கொஞ்சம், இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கஸ்கஸ் எல்லாமே வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு 2 காஷ்மீரி சில்லியும் போட்டிருக்கேன். எல்லாமே போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு இதை போட்டு தான் இதில் வெங்காயம் பூண்டு சேர்க்காம இதை மட்டுமே மசாலா போட்டு நம்ம பண்ண போகிறோம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கும் பருவலும் வந்து நல்லா வந்துச்சு, அதை எடுத்துடணும். ଆଜି ମୁଁ ନା କାଜୁ ଟିକେ ଆଉ ପାନମୁରି ଟିକେ, ଜିରା ଟିକେ, ଜିଞ୍ଜର ଟିକେ ଆଉ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, 2ଟା ଶୁଖିଲା ଲଙ୍କା ଆଉ ଟିକେ ପାନମୁରି ଆଉ ପେପର ଟିକେ ପକେଇକି ସବୁ ପେଷ୍ଟ କରୁଛନ୍ତି। அதே ஃப்ரைங் பேனில் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கொஞ்சம் ஜீரகம் போடணும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை போட்டுட்டு ஜீரகம் நல்லா பொடிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா ஃபுல்லாக இது கூட சேர்க்கணும். ଆଉ ଜିରା ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ ସେମ୍ ତେଲରେ। ତାପରେ ଟିକେ ତେଜ ପତା, ପକେଇକି ଆଉ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସବୁ ମସଲା ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବ। இது வந்து நம்ம கசகசா முந்திரி பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம்ல, ஜீரகமெல்லாம் ஆல்ரெடி தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு இருந்தாலும் அது நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கும் அரைக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கிரேவி வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதனால வந்துட்டு எல்லாமே நல்லா நைட்டே வந்துட்டு இப்போ காலையில் பண்ண போகிறோன்னா நீங்கள் நைட்டே கூட சோக் பண்ணி வச்சிங்களான்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு இல்லாமல் முந்திரி பருப்பு போடுறதுக்கு வந்து அந்த க்ரீமியாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு கொஞ்சம். ஆனால் ரொம்ப தண்ணியாக பண்ணாமல் நான் திக்காக பண்ண போகிறேன். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக தான் பேஸ்ட் எல்லாத்தையும் அரைச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகா போட்டு, ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா போட்டும் அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்டெல்லாம் வந்து கரெக்டாக இது கூட மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மசாலா ஃபுல்லாக நல்லா வேகிற வரைக்கும். அது வெங்காயம் இல்லாததுனால அதோட டேஸ்ட் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி நல்லா மசாலாவை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணோம். நான் வந்து கொஞ்சம் ஜீரக பவுட்ரு போட்டிருக்கேன். கரம் மசாலா எதுவும் நான் மிக்ஸ் பண்ணல. ஏன்னா கரம் மசாலா வந்து பூண்டு சேர்ந்துருக்கும் அதனால. அப்புறம் வெங்காயம் பூண்டு சேர்க்காத ஒரு மசாலா இருக்குது, ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது, அந்த மசாலா மட்டும் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா எல்லாம் நல்லா எண்ணெய்லாம் ஃபுல்லாக வந்த உடனே நம்ம ஆல்ரெடி அந்த பருவல் பொட்டலம் இருக்குல்ல, அதை வேக வச்சு வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு அதுவும் இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சோம்னா நல்லா வெந்துடும். ମୁଁ ସବୁବେଳେ ବିନା ପିଆଜର କ'ଣ ଜିନିଷ କରିବ ନାହିଁ। ଥର୍ସଡେରେ ଡାଲମା କରିଦେବ, ନାଇଁ ତ ଡାଲି କରିକି କ'ଣ ଗୋଟେ ଭେଜିଟେବଲ୍ ପିଆଜର କରିଦେବ। ତରକାରୀ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ବିନା ପିଆଜର କରିବା ପାଇଁ ମୁଁ ବେଶୀ ଟ୍ରାଏ କରିବ ନାହିଁ। ଆଉ ଆମ ଘରେ ବିନା ପିଆଜର ଖାଇବ ନାହିଁ ଲୋକ କିଏ ନାହିଁ। ଖାଲି ମୁଁ ଗୁରୁବାର ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ଦିନରେ ବିନା ପିଆଜର କରିବ, ସେଇଟା ପାଇଁ। ଫିର୍ ବି ଆଜି ଟ୍ରାଏ କରିକି ସବୁ ଭେଜ୍ ବିରିୟାନୀ ବି କରୁଛି ଆଉ ପୋଟଳ ବି କରୁଛି। ଦୁଇଟା ଟେଷ୍ଟ କେମିତି ଅଛି କହିକି ଚେକ୍ କରିକି ଦେଖିବ କହିକି। ଆଉ ତରକାରୀ ନା ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। இந்த குழம்பு வந்து நார்மலாக நான் வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் வந்து ஒரிசால வந்து ஹோட்டல் கூட இருக்கும், வெங்காயம் பூண்டு இல்லாமல் ஹோட்டலே இருக்குது. அதில் வந்து நான்வெஜ் செய்ய மாட்டாங்க, எதுவும் வெங்காயம் பூண்டு சேர்க்காம எல்லா டிஷ்ஷும் பண்ணுவாங்க. அது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவங்க யூஸ் பண்ணுற மசாலா வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். அந்த மசாலாவில் கூட வெங்காயம் பூண்டு சேர்க்காம தான் யூஸ் பண்ணுவாங்க. சென்னையில் வந்து ஏதாவது ஒரு கோவிலுங்களில் தான் அந்த மாதிரி இருக்கும். நான் பிரியாணி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். அவ பிரியாணி କରିବା ପାଇଁ நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா பிரியாணியில் வந்து நம்ம வேற மஸ்டர்ட் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய் எது ஊற்றினாலும் அதோட ஸ்மெல் வந்து வேற மாதிரி வரும். அது கூட கொஞ்சம் நெய்யும் போடணும். ஏன்னா இது வெஜிடபிள் பிரியாணி. சிக்கன் மட்டன் தான் அதோட டேஸ்ட் வந்து நீங்கள் மேக்ஸிமம் மசாலா நிறைய போடலன்னா கூட அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்துடும். வெஜிடபிளில் வந்து அதுவும் வெங்காயம் இல்லாமல் சேர்க்கறதுக்கு கொஞ்சமாவது நெய் இருக்கணும். கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நான் மசாலா அரைச்சி வச்சிருக்கிறது என்னன்னா தனியா கொஞ்சம், தேங்காய், இஞ்சி பூண்டு இல்லை, இஞ்சி, அதுக்கப்புறமா கொத்தமல்லி, புதினா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கசகசா இதில் வந்து சேர்க்கல, முந்திரி பருப்பு கொஞ்சம். இதெல்லாம் தான் நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மசாலாவை சேர்க்கறதுக்கு மஞ்சத்தூளும் போட போகிறதில்ல. ஏன்னா இதில் வந்துட்டு அந்த புதினாவோட இலையும் நான் பேஸ்ட் பண்ணுறேன், அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். பிரியாணிக்கு என்னென்ன மசாலா போடுவோமோ அதெல்லாம் மசாலா போட்டுட்டு எண்ணெயில் நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா இது பண்ணோம். அந்த மசாலா பேஸ்டெல்லாம் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கின்னு இருக்கணும். இஞ்சி பூண்டு போடாததுனால வெறுமனே இஞ்சி மட்டும் போட்டுட்டு அந்த மசாலா கூடவே நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு ஒரு பிரியாணி இலையும் ஒரு பட்டையும் போட்டுட்டோம், அது கூடவே பேஸ்ட் பண்ணிருக்கணும். 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் நான். நெய் போட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து வெஜிடபிளோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால 2ଟା ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇ ଦେଇଛି। ଭେଜିଟେବଲ୍ ବିରିୟାନୀର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ଗୋଟେ ଆଳୁ, ଟିକେ କାଲିଫ୍ଲାୱାର, ହାଫ୍ କ୍ୟାରେଟ୍, ଟିକେ ବିନ୍ସ ଆଉ ସୁଇଟ୍ କର୍ନ ବି ଟିକେ ପକେଇ ଦେଇଛି, ସେଇଟା ବି ବଢ଼ିଆ ରହିବ ଏ ଟେଷ୍ଟ। எல்லாமே எண்ணெயில் போட்டுட்டு அந்த மசாலா ஃபுல்லாக அரைச்சி வச்சிருக்கேன்ல, புதினா இலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, மற்ற மசாலா எல்லாம் சொன்னதெல்லாம் அதுவும் இப்போ போட்டுட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணோம். எண்ணெயில் ஸ்மெல் வர்ற வரைக்கும். இது கூட வந்து தக்காளியும் கட் பண்ணி போடணும். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். மசாலா நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் சைட் பை சைடு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 2 கப் பாஸ்மதி ரைஸ்னால் 2 கப் சுடு தண்ணி வச்சு அதை சோக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வெஜிடபிள் சீக்கிரமாகவே வெந்துடும். உருளைக்கிழங்கெல்லாம் ரொம்ப நேரம் வந்துட்டு அது வேக வைக்க வேணாம், ஃப்ரை பண்ண வேணாம். அதனால பாஸ்மதி ரைஸ் வந்து தண்ணியில் நம்ம சோக் பண்ணி வச்சோம்னா அதோட கரெக்டாக இருக்கும், அதோட சாப்பிடும் போது கரெக்டாக. எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கரம் மசாலா எதுவும் போடாமல் பிரியாணி மசாலாவும் போடாமல், ஏன்னா பிரியாணி மசாலாவே இஞ்சி பூண்டு வந்து சேர்ந்துருக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் ருச்சி வெங்காயம் பூண்டு இல்லாத மசாலா ஒன்று ஒரிசால எல்லாம் கிடைக்கும், அதை போடுறேன். கொஞ்சமாக தயிர் போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தயிர் போடும்போது எப்போவுமே நான் சிம்மில் தான் வைப்பேன். ଦହି ଟିକେ ପକେଇକି ଟମାଟର, ହାଫ୍ ଟମାଟର ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛି। ଅଲରେଡ଼ି ଧନିଆ ପତ୍ର, ପୁଦିନା ପତ୍ର, କଞ୍ଚା ଲଙ୍କା ଗୋଟେ, ପାନମୁରି ଟିକେ, ଜିରା ଟିକେ, କାଜୁ ସବୁ ପେଷ୍ଟ, ଟିକେ ନଡ଼ିଆ ସବୁ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି। ସେଇଟା ମସାଲା ଟାଇପ୍ର ୟୁଜ୍ କରିକି ବିରିୟାନୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ତ ତେଲ ବାହାରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୋଟେ ଆଳୁ ଆଉ କ୍ୟାରେଟ୍ ଗୋଟେ, ବିନ୍ସ ଟିକେ ଆଉ ସୁଇଟ୍ କର୍ନ ଟିକେ ସବୁ କଟ୍ କରିକି ରଖୁଛି ମୁଁ। ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ଼୍ରେ ନା ବାସମତୀ ରାଇସ୍ ଧୋଇକି ଗରମ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖୁଛି। କଟ୍ பண்ண வெஜிடபிள் எல்லாம் போட்டுறேன் நான். எல்லா வெஜிடபிளும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீடியம் பீஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு விசில் விடும்போது கரெக்டாக எல்லா வெஜிடபிளும் உருளைக்கிழங்கும் வெந்துட்டு இருக்கணும். கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு கொஞ்சம், ஸ்வீட் கார்னும் வந்து போட்டிருக்கேன். எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் மஞ்சத்தூள் போடல. ஏன்னா புதினாவோட அந்த க்ரீன் கலரே இருக்கும் அப்படின்றதுக்காக மஞ்சத்தூள் எதுவுமே மசாலா எல்லாம் எதுவுமே போடாதனால அந்த கலர் கரெக்டாக வரும். பர்வல்கோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் வந்துட்டு இந்த வெஜிடபிள் பிரியாணி வந்து ரொம்ப ஸ்பைசியாக இல்லாமல் இருக்கும், அதுக்கு அந்த பர்வல் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக பண்ணேன் நான். ବିରିୟାନୀର ମସଲା ସବ ବାହାରିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ତାପରେ ଆମ ବାସମତୀ ରାଇସ୍ ଆଉ ପାଣି ମେଜରମେଣ୍ଟ କରୁଛି ନା, ସେଇଟା କରେକ୍ଟରେ ପକେଇକି ଟିକେ ଲୁଣ ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରାଗ ନା ଆମକୁ କେମିତି ଦରକାର ସେମିତି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବାସ୍, ଧନିଆ ପତ୍ର, ପୁଦିନା ପତ୍ର ଆଉ କଟ୍ କରିକି ପକେଇକି ଗୋଟେ ୱିସିଲ୍ ପାଇଁ ସିମ୍ରେ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ସେ କୁକରରେ ଗୋଟେ ୱିସିଲ୍ ପାଇଁ ଲୁଣ ସବ ଏ ଟାଇମ୍ରେ ଚେକ୍ କରିକି ଠିକ୍ରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଦହି ପକେଇକି ଆଉ ଟମାଟର ପକେଇ ଦେଇଛି, ସେଇଟା ପାଇଁ ଲେମନ୍ ଜୁସ୍ ପକେଇ ନାହାନ୍ତି, ଠିକ୍ ରହିବ କହିକି। ତାପରେ କୁକରରେ କଭର କରିକି ଗୋଟେ ୱିସିଲ୍ ପାଇଁ ରଖୁଛି। ବିନା ପିଆଜର ଭେଜିଟେବଲ୍ ରାଇସ୍ ଆଉ ପୋଟଳ ତରକାରୀ, ପରବଲ ତରକାରୀ, வெங்காயம் பூண்டு இல்லாமல் ஒரு பிரியாணி. என்னைக்காவது பூஜை பண்டிகை டைமில் பண்ணோன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ଆଉ ଭେଜିଟେବଲ୍ ବିରିୟାନୀ ବିନା ପିଆଜର ସମସ୍ତଙ୍କୁ ଟ୍ରାଏ କରିବ। ଏଇଟା ମୋର ଷ୍ଟାଇଲରେ ମୁଁ ଟ୍ରାଏ କରୁଛି, ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଗୋଟେ ଦିନ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। இந்த வெஜிடபிள் பிரியாணி வந்து நீங்கள் மேக்ஸிமம் மசாலா எதுவுமே போடாமல் செய்யறதால கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு விசில் தான் பிரியாணி ரெடி. கரெக்டாக இந்த கலரில் தான் இருக்கும், நல்லாயிருக்கு. நான் வெஜிடபிளும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பொட்டோலோ கிரேவி தர்காரி ବି ஃபைனலாக இப்படி தான், ரொம்ப ட்ரையாக தான் நான் பண்ணேன். அந்த மசாலாலாம்.